வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். தென் மாவட்ட மக்களால் கொண்டாடப்படக்கூடிய தலை சிறந்த ஒரு இந்திய சுதந்திர போராட்ட வீரராகவும் மற்றும் சமூக போராளியாகவும் இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். இவர் பசும்பொன் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்ற இடத்தில் பிறந்தவர். இவர் பிறந்தது இறந்தது இரண்டுமே ஒரே தேதி தான். அக்டோபர் 30, 1908 பிறந்து 1963 வரை வாழ்ந்தவர். தேசியம் என் உடல், தெய்வீகம் எனது உயிர் என்று 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவர், ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் நேதாஜி அவர்கள் சுதந்திர போரில் கலந்து கொண்டபோது இந்திய தேசிய இராணுவத்திற்காக தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரே சாரும். தலை சிறந்த பேச்சாளர், ஆன்மீகவாதி மற்றும் இவரது பிறந்த நாள் பசும்பொன்னில் மிகச்சிறந்த ஒரு விழாவாக இன்றும் கடைபிடிக்கப்படுகின்றது, கொண்டாடப்படுகின்றது. தேவர் பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இவர் அனைத்து மக்களுக்காகவும் செயல்படக்கூடியவராக இருந்தார். இந்திய தேசிய காங்கிரஸ், ஃபார்வர்ட் பிளாக் போன்ற கட்சியின் இவர் செயலாற்றியிருக்கின்றார். 3 முறை எம்பியாக வெற்றி பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருடைய ஜாதக அம்சங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இவர் அக்டோபர் 30, 1908 பசும்பொன்னில் பிறந்தவர். மூலம் 3ஆம் பாதம் நட்சத்திரம், தனுசு ராசி, கன்னி லக்னத்தில் பஞ்சமி திதி வளர்பிறையில் பிறந்தவர். இவருடைய நவாம்சம் என்ன சுட்டி காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். பிறக்கும் பொழுது கேது திசை 2 வருடம் 1 மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. நவாம்சத்தில் லக்னத்திலேயே சூரியன், 4இல் கேது, 5இல் சந்திரன், 6இல் நீச்ச செவ்வாய் மற்றும் 7ஆம் இடம் குரு, சனி உச்சமாக 9ஆம் இடம், 10இல் ராகு மாந்தி, 12இல் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. மிகச்சிறந்த ஒரு கிரக அமைப்பை நவாம்சத்தில் பெற்றிருக்கின்றார். இவர் தொடக்க காலத்தில் குடும்பம் சார்ந்த அதிகமான பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றார். 4ல கேது இருக்கு. அவருக்கு 4ஆம் அதிபதியும் 12ல மறையக்கூடிய அமைப்பு. தாய் பிறந்தவுடனே இறக்கக்கூடிய சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்குங்க. மற்றும் அதிகப்படியான இடமாற்றம், 3ஆம் அதிபதி நீச்சமாகி அதிகப்படியான இடமாற்றம், செவ்வாய் 6ல நீச்சமாக இருக்கு. தொழிலாளர்களுக்காக அதிகமாக போராடக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இந்த 12ஆம் இடம் வலுவாக இருப்பதன் அடிப்படையில் இவர் பர்மா வாழ் தமிழர்களுக்காகவும் அதிகமான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார். மற்றும் இவருடைய 9ஆம் இடத்துல சனி உச்சமா இருக்கு. லக்னாதிபதி 9ஆம் இடத்துல உச்சமா இருக்கு. 9ஆம் அதிபதியும் மறையக்கூடியது. தந்தை இன்னொரு திருமணம் செய்திருக்கின்றார். தந்தை சார்ந்த பலன்களும் அவ்வளவு சிறப்பாக அவருக்கு கிடைக்கல. இப்படி வாழ்க்கையில பல்வேறு விதமான போராட்டங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து தான் வந்திருக்கின்றார். கல்வியும் அவருக்கு சிறப்பாக அமையவில்லை. திருமண அமைப்பும் அவருக்கு இல்லாத காரணம் அவருக்கு இந்த 7ஆம் அதிபதி லக்னம் மற்றும் 11ஆம் அதிபதி குரு 7ஆம் இடம் சார்ந்து வருவது மற்றும் சில கிரக அமைப்புகள் வலுவில்லாமல் இருப்பதெல்லாம் திருமண அமைப்பில் அவருக்கு ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கின்றது. கல்வி சார்ந்த அடிக்கடி இடமாற்றம்லாம் இருந்திருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டில் தான் வாழ்ந்திருக்கார். இந்த 12ஆம் இடம் அதிகமாக வலுவாக இருக்குது. அதன் அடிப்படையில் இவர் தாத்தா பாட்டி சார்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இளமை பருவத்தில் அதிகமாக இருந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு மற்ற மதத்தினர் சார்ந்தவர்களும் அதிகமாக உதவி இருக்கின்றார்கள். அதற்கு இருக்கக்கூடிய இந்த 11, 12 இடங்கள் அது சார்ந்த கிரக அமைப்புகள்லாம் இவருக்கு இது போன்ற சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றும் இவர் முக்கியமாக சமூகம் சார்ந்த ஒரு போராளியாக கருதப்படுகின்றார். அதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஏழாம் அதிபதி குரு சூரியன் பார்வை தான் முக்கியமான காரணம். லக்னம் மற்றும் ஏழாம் இடம் நாம் பல்வேறு சமூக போராளிகள் சார்ந்த ஜாதகத்தை விளக்கி இருக்கின்றோம். அதில் இந்த ஏழாம் இடம் எவ்வளோ அவசியமான ஒன்று அப்படின்னு பார்த்துருக்கோம். மற்றும் இவர் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி. அதன் அடிப்படையில் 9ல் சனி உச்சம், 9ஆம் அதிபதியும் அவருக்கு 12ல் மறையக்கூடியது. நான் ஆன்மீகம் சார்ந்தும் சொல்லியிருக்கேன். ஒருத்தவங்களுக்கு ஆன்மீகம்னாலே அவங்களுக்கு 4, 5, 7, 9, 12ஆம் இடம். அதன் அடிப்படையில் அவருக்கு ஆன்மீக பற்று அதிகமாகவே இருந்திருக்கின்றது. நவம்சம் ஒரு குறிப்பிட்ட தன்மைகள் இருந்தாலும் நவம்சமே பெரிய அளவுக்கு இவருக்கு எடுத்துக்காட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் இருக்கின்றன. ராசி கட்டம் முழுமையான வாழ்க்கையை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவருக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் லக்னத்திலேயே சுக்கிரனும் செவ்வாயும், இவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் மற்றும் இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும். அதன் அடிப்படையில் தான் இவர் இரண்டாம் இடம் வந்து அவரோட குடும்பம் மட்டுமல்ல, தொடக்கத்தில் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் சந்திச்சிருக்கின்றார். மற்றும் இரண்டாம் இடம் என்பது அவருடைய ஊர், அவருடைய குலம் சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் பசும்பொன் வந்து இவர் சார்ந்து பேர் பெற்றதுக்கு ராமநாதபுரம் அந்த ஏரியானாலே இவருக்கு வந்து இன்னும் தேவர் பூஜை இவர் சார்ந்த வருடா வருடம் வந்து சிறப்பான ஒரு திருவிழா போல கொண்டாடப்படுவதற்கு இந்த இரண்டாம் இடம் சார்ந்த ஒரு நீச்ச யோகம் தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. லக்னாதிபதி இரண்டாம் இடம் மற்றும் இவருக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் கேதுவும், இந்த கேது ராகு சார்ந்த 4, 10 பரிவர்த்தனை இருக்கு, வர்க்கோத்தமும் இருக்கு. நாலாம் அதிபதியும் 12ல் மறையக்கூடிய அமைப்பு. இவர் மூன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி இதெல்லாம் லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு. 7ல் சனி வர்றாரு. ஏழாம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பெல்லாம் அவருக்கு திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளும் அவர் அடிக்கடி இடமாற்றம், வெளிநாடு வாழ் மக்களுக்காக செயல்படக்கூடியது. ஒரு சுதந்திர போராட்ட வீரராக, குறிப்பாக ஒரு இந்திய தேசிய இராணுவம் என்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நிறுவிய போது அவருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது இவர் தான். தமிழகத்தில் தலைவர், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தமிழக தலைவர் இவர் தான். தேசிய அளவுக்கு துணைத் தலைவர் அவர் சுபாஷ் சந்திர போஸ் தலைவராகவும் இவர் துணைத் தலைவராகவும் இருந்தார். அந்த அளவுக்கு இவர் தமிழகத்தில் பெரும் படையை திரட்டி அனுப்பியதற்கு முக்கியமான காரணம் ஆறாம் இடம் தான் பார்க்கணும். இவருக்கு நவம்சத்திலே ஆறாம் இடத்துல நீச்ச யோகம் மற்றும் இவருக்கு ராசி கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அவருக்கு சனி வக்கரமாக ஏழாம் இடத்தில் இருப்பது காரணமாக அமைந்திருக்கின்றது. அதுபோல் நான் சொன்ன மாதிரி சமூகம் சார்ந்த பற்று, அது சார்ந்த ஈடுபாடுகள்லாம் இந்த ஏழாம் இடம் ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக இருப்பதற்கான கிரக சூழலும் இவருக்கு சிறப்பாக தென்பட்டிருக்கின்றது. ஆரோக்கிய குறைபாடுகள்னு பார்த்தாலும் கூட இவருக்கு ஆறாம் இடம், ஆறாம் அதிபதி வந்து இவருக்கு ஏழாம் இடத்துல வர்றது சில ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் கொடுத்துருக்கு. குறிப்பாகவே வந்து சில நீச்ச கிரகங்கள், அதாவது சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம், ஒன்பதாம் அதிபதி நீச்சம், ஒன்பதாம் அதிபதி நீச்சமாக இருக்கிற அடிப்படையில் இவருக்கு ஆன்மீக பற்று அதிகமாகவே இருந்திருக்கின்றது. இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் 3 முறை எம்பியாக வந்திருக்காரு. அதாவது ராமநாதபுரம் மன்னரே எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் இவர். ஏழாம் இடத்துல இது மாதிரி எம்பி போன்ற தேர்தலில் ஜெயிக்கிறனாலே 6, 7 இடங்கள் நல்லா இருக்கணும். நவம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி 7, ஏழாம் அதிபதி லக்னம், ஆறாம் இடத்துல நீச்ச கிரகங்கள், நவம்சம் ராசி கட்டம் ரெண்டுலையுமே அதுக்கான பாசிபிலிட்டிஸ். இந்த 12ஆம் இடம் வலுவாக இருந்தாலே மத்திய அரசு சார்ந்த தொடர்புகள் அதிகமாக வந்துடும்.
அதை பொறுத்து பார்க்கும் பொழுதெல்லாம் இவருக்கு சிறப்பான அது யோகம் பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பை தென்படுகின்றது. மற்றும் குடும்பம், தாய் தந்தை சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டு இவர் சமூகத்துக்காக வாழக்கூடியவராகவும், மற்ற இனத்தவரும் கோயிலில் வந்து நுழையணும், கோயில் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவராக இருந்தவர் தான் இவர். அதன் அடிப்படையில் இவருடைய கிரகங்கள் அனைத்தும் வலிமை மிக்கதாக இருக்கின்றது. தொழிலாளர் நலனுக்காக அதிகமாக சிறைக்கு சென்றவர் இவர். சிறைக்கு செல்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் அதிபதி நீச்சமாகி 2ஆம் இடத்துல வர்றதெல்லாம், இது மாதிரி 4ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு. அடிக்கடி இவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலாம் கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்டு விடுதலை அடைந்தார். மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் இவருக்கென்று குரு பூஜை நடத்தப்படுகின்றது. தங்க கவசம் தமிழக முதலமைச்சரால் இவருக்கு சுட்டப்பட்டு இன்றும் இவர் புகழ் நிலைத்திருக்க காரணமாக இவருடைய கிரக அமைப்புகள் வலுவாக இருக்கின்றன என்பதை கூறிக்கொண்டு இதுதான் இவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.